வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக், நேற்று ஒரு நிருபர் அண்ணாமலை கிட்ட, அண்ணா நீங்க தனி கட்சி ஆரம்பிக்க போவதாக ஒரு காசிப் இருக்கு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிருபர் கேள்வி கேட்டிருக்காரு. அதுல அண்ணாமலை குசும்பா என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, ஆரம்பிக்கும் போது கண்டிப்பா சொல்றேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே நடந்து போயிருக்காரு அண்ணாமலை. இப்போ என்ன கேள்வினா, அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா, டெஃபினட்டா மோடிக்கு எதிரான ஒரு அரசியல் நிலைப்பாட்டை அண்ணாமலை எடுப்பதற்கான சான்ஸே இல்லை. ஏன்னா மோடியை ரோல் மாடலா வச்சுதான், இன்ஸ்பிரேஷனா வச்சுதான் அண்ணாமலை பாலிடிக்ஸ்குள்ளேயே வந்திருக்காரு. அதனால அண்ணாமலையுடைய ஒவ்வொரு மூவும் மோடியை ஸ்ட்ரென்த் பண்ற மாதிரி இருக்குமே தவிர மோடியை வீக் பண்ற மாதிரி இருக்காது அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிப்பதற்கு சான்ஸ் இல்லை. அண்ணாமலை அவருக்கான நேரம் வரும் வரை இப்படி அமைதியாக அவர் இருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். அவருக்கான நேரம் எப்ப வரும்? இதே போக்குல தமிழக பாஜக போய்க்கு இருந்துச்சுன்னா டெஃபினட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுக்கு பிறகு வந்துடும். என்ன போக்குல தமிழக பாஜக போய்க்கு இருக்கு, என்டிஏ என்ன ரூட்ல போய்க்கு இருக்கு? நான் சொல்லல, தினமலர் சொல்றாங்க. முன்னாடி திமுகவா அதிமுகவா அப்படின்னு களம் இருந்துச்சு. பிறகு அது அண்ணாமலை திமுகவா பாஜகவா அப்படின்னு களத்தை மாத்தினாரு அண்ணாமலையுடைய பீரியட்ல. இப்போ திமுகவா என்டிஏவா அப்படின்னு இருக்கணும். ஏன்னா இந்த பக்கத்து அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைச்சிருக்காங்க. ஆனா இப்ப களம் திமுகவா டிவிகேவா அப்படின்னு மாறிக்கு இருக்கு அப்படின்னு தினமலர் ஒரு ஆர்டிக்கலை வெளியிட்டிருக்காங்க. என்டிஏனால திமுகவுக்கு எதிரான ஒரு பெரிய அலையை ஏற்படுத்த முடியல. அண்ணாமலை இருந்திருந்தா அவர் முதல் வரிசையில நின்று திமுகவுக்கு எதிரான ஒரு பெரிய நரேட்டிவை செட் பண்ணியிருப்பாரு. ஆனா தமிழக பாஜகவை சேர்ந்த சில நிர்வாகிகள் திராவிட பாஜகவா அவங்க இருக்காங்க. திராவிட கட்சிகளோடு கூட்டணி அமைச்சா நம்மளுடைய சீட்டு சேஃபு அப்படின்னு சில முக்கியமான நிர்வாகிகள் தமிழக பாஜகக்குள்ள இருக்காங்க. அவங்க அண்ணாமலைக்கு எதிராக பேசுறது, அண்ணாமலைக்கு எதிராக பேசுறவங்களை தூண்டி விடுறது, இப்படியே இதுலயே ரொம்ப தீவிரமா இருக்கிறதுனால டிவிகேவா திமுகவா இப்படின்னு களம் மாறிக்கு இருக்கு அப்படின்னு தினமலர் ஆர்டிக்கலை வெளியிட்டிருக்காங்க. அதனால இதே போக்குல போனுச்சுன்னா யாரும் வருத்தப்பட வேண்டாம். இதே போக்குல போனுச்சுன்னா என்டிஏ தேர்டு பொசிஷன் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மூணாவது பொசிஷன். முதல்ல திமுக, ரெண்டாவது டிவிகே, மூணாவது அதிமுக பாஜக கூட்டணி தேர்டு பொசிஷன் தள்ளப்படுவதற்கு சான்ஸ் இருக்கு. அப்படி தள்ளப்பட்டுச்சுன்னா எல்லாத்தையும் துரத்தி விட்டுட்டு மறுபடியும் அண்ணாமலை கிட்ட கட்சி பொறுப்பை டெல்லி மேலிடம் கொடுத்தாலும் கொடுப்பாங்க. ஒருவேளை மறுபடியும் அண்ணாமலை கிட்ட கட்சி பொறுப்பை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவர் ரூட்ல அவரை போக விடுங்க. அவருடைய டார்கெட்டை அவர் அச்சீவ் பண்ற வரைக்கும் அவருக்கான சுதந்திரம், அவருக்கான அந்த அதிகாரத்தை கொடுங்க. கஷ்டப்பட்டு கட்சியை மறுபடியும் வளர்த்துருவாரு. அந்த கடைசி நேரத்துல தேர்தலுக்கு முன்னாடி என்ன தெரியுமா பண்ணுவாங்க, மறுபடியும் திராவிட கட்சியோட கூட்டணிக்கு போலாம் அப்படின்னு டெல்லி மேலிடம் மோசமான ஒரு டிசிஷன் எடுப்பாங்க. ராம சீனிவாசன் இருக்கார்ல ப்ரொஃபசர், அவர் ஒரு பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்திருக்காரு போல. அதுல எடப்பாடி தான் முதல்வர் வேட்பாளர், விருப்பம் இருந்தா கூட்டணியில இருக்கலாம், இல்லைன்னா கிளம்பி போய்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு ப்ரொஃபசர் ராமசீனிவாசன் பேசியிருக்காரு. நான் எடுத்தோன்னே சொல்லிட்டேன்ல ப்ரொஃபசர் ராமசீனிவாசன் பேசியிருக்காருன்னு. நான் அதை சொல்லாம விட்டுருந்தேன்னா இந்நேரம் இந்த கருத்தை தெரிவிச்சது அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் சி வி சண்முகமோ இல்ல ஜெயக்குமாரோ கே பி முனுசாமியோ இவங்க தான் இதை சொல்லியிருப்பாங்க அப்படின்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. யார் சொல்லியிருக்கிறது? பாஜகவுடைய ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்கக்கூடியவர் இபிஎஸ் தாங்க முதல்வர் வேட்பாளர், விருப்பம் இருந்தா கூட்டணியில இருங்க, இல்லைன்னா கிளம்பி போய்கிட்டே இருங்க அப்படின்னு. முன்னாடி திமுக காங்கிரஸ் கூட்டணியில தான் இந்த ஒரு பாண்டிங் இருந்துச்சு. காங்கிரஸ்காரங்க, தமிழக காங்கிரஸ்காரங்க என்ன தெரியுமா பேசுவாங்க? ராகுல் காந்தி தான் பிரதமர் வேட்பாளர் அப்படிங்கறத சொல்றதை விட்டுட்டு தளபதி தாங்க இந்தியாவே வழிகாட்டுவாரு, தளபதி இந்தியாவுக்கே வழிகாட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஸ்டாலின் அவர்களை ராகுல் காந்தியை விட ரொம்ப பெருமையா தமிழக பாஜகவுடைய சில நிர்வாகிகள் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அது மாதிரி ஆயிருச்சு அதிமுக பாஜக கூட்டணி. என்னமோ இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஹெச் ஒன் பி விசா விவகாரம் இருக்குல்ல. ஃபர்ஸ்ட் ட்ரம்ப் என்ன உளறினார்னா வருஷத்துக்கு ஒரு லட்சம் டாலர் அப்படின்னு சொன்னாரு. அது இல்லை. அதுக்கப்புறம் வந்து பல்ட்டி அடிச்சிட்டாங்க அமெரிக்கா. மொதல் என்ட்ரிக்கு மட்டும்தான், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நியூவா ஹெச் ஒன் பி விசா வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் ஒரு லட்சம் டாலர். ஆல்ரெடி இப்போ ஹெச் ஒன் பி விசால அமெரிக்கால வேலை பார்த்துட்டு இருக்காங்களே அவங்களுக்கெல்லாம் இந்த ஒன் லேக் டாலர்லாம் கிடையாது. ஹெச் ஒன் பி விசாவை ரினியூவல் பண்றதுக்கும் எந்த ஒரு ஃபீஸும் கிடையாது. வெக்கேஷனுக்கு இந்த ஹெச் ஒன் பி விசா இருக்கிறவங்க வெளிநாட்டுக்கு போயிருந்தாலோ அவங்க திருப்பி அமெரிக்காக்குள்ள என்டர் ஆகிறதுக்கும் இந்த ஃபீஸ் எல்லாம் கட்டணும் அப்படிங்கிற எந்த ஒரு ரூல்ஸும் இல்லை. மொதல் என்ட்ரிக்கு மட்டும்தான், நியூவா ஹெச் ஒன் பி விசா வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஒன் லேக் டாலர். இப்போ அதுலயும் ஒரு பல்ட்டி என்னன்னா, மருத்துவர்களுக்கு இந்த ரூல்ஸ்ல இருந்து விலக்கு அப்படின்னு அமெரிக்கா அறிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு டிசிஷன்னால அமெரிக்காவில் மருத்துவ ஊழியர்களுடைய பற்றாக்குறை வந்துடும் அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் போயிருக்கு. அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் இப்போ டாக்டர்ஸ்க்கு மட்டும் விலக்கு அப்படின்னு ஒரு அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க அமெரிக்கா. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.